ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குள்ள நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மெகா வேதாகமம் எழுதும் தேர்வு 2023க்கான தங்க பரிசை பெற்றவர் யார், அதாவது ஒரு சவரன் தங்கத்தை பெற்றவங்க யார், இதனுடைய வெற்றியாளர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஊழியங்கள் நடத்தக்கூடியது தான் இந்த மெகா வேதாகமம் எழுதக்கூடிய தேர்வு. அதில் இறுதி சுற்றுக்கான முடிவுகள் வெளியாகி இருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ விதிமுறைக்கு உட்பட்டு பிழையில்லாமல் நம்ம எழுதுனாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நபருக்கு ஒரு சவரன் தங்கம் கிடைக்கும். அதே மாதிரி விதிமுறைக்கு உட்பட்டு பிழை இல்லாமல் அதிக முறை எழுதக்கூடிய அந்த நபர்களுக்கு 3000 ரூபாய் பரிசாக வழங்கப்படும். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி விதிமுறைக்கு உட்பட்டு பிழை இல்லாமல் எழுதி எந்த மாவட்டத்திலிருந்து அதிகமானவர்கள் முழுமையாக எழுதி அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு ஆறுதல் பரிசு கிடைக்கும். சரியா? 2023 ஜனவரி மாதம் 3ஆம் தேதி தான் இதற்கான அறிவிப்பு வந்துடுச்சு. ஸோ அதில் பதிவு செய்தவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு சொன்னால் 11,000க்கும் மேலே பதிவு செய்திருந்தாங்க. ஆனால் 2023 டிசம்பர் 31 அந்த நாளுக்குள்ளே எத்தனை பேர் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 18 பேர் நேர்லேயே சப்மிட் பண்ணாங்க. 36 பேர் போஸ்ட் மூலமாகவும் 223 பேர் கொரியர் மூலமாகவும் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 277 பேர். இதில் 247 பேர் தமிழ்லையும் 30 பேர் ஆங்கிலத்திலையும் எழுதியிருந்தாங்க. இதில் 3 சுற்றுகளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2 சுற்றுகளாக அவங்க நம்ம சரியாக எழுதியிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் 19 பேர் ரெண்டாம் சுற்றுக்கு தேர்வு செய்தாங்க. ரெண்டாம் சுற்றுல தேர்வு செய்ததுக்கு அப்புறமும் அகெயின் அவங்க செக் பண்ணுவாங்க, இன்னும் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி செக் பண்ணதுக்கு அப்புறம் இறுதி சுற்றுல தேர்வானவங்க மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 19 பேர். அப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சரியான முறையில் எழுதியிருந்தாங்க. அதனால் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2024, அதாவது மாலை 7 மணிக்கு குலுக்கல் முறையில் தான் இதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆலங்குளம் பகுதியை மையமாக வச்சு நண்பர்கள் தரிசன ஜெபக்குழு அந்த ஊழியத்தை செய்து வரக்கூடிய எஸ் பொன்ராஜ் அவர்களுடைய முன்னிலையில் தான் இந்த 19 பேர்களுடைய பெயர்களும் சீட்டு போடப்பட்டு ஜெபித்து ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதில் யாருக்கு அந்த ஒரு சவரன் தங்கம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் மிஸ்ட்ரஸ் நினா ஷைனி, இவங்க தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சரியா? அதே மாதிரி முழுமையாக அதிக முறை எழுதியது எத்தனை பேர்னா 5 பேர். 5 பேரும் 2 முறை எழுதியிருக்காங்க. ஸோ இவங்களையும் குலுக்கல்ல அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. யார் அப்படின்னா மிஸ் எஸ் ஏஞ்சல் பாக்கியம், அவங்க கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த மாவட்டத்திலிருந்து அதிகமானவர்கள் முழுமையாக எழுதி அனுப்புகிறாங்களோ அந்த மாவட்டத்திலிருந்து அனுப்பியவர்களுக்கு மட்டும் ஆறுதல் பரிசு வந்து கிடைக்கும். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 44 பேரும், சென்னையிலிருந்து 39 பேரும், தூத்துக்குடியிலிருந்து 30 பேரும் வந்து எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து அனுப்புனவங்க அதிகமாக இருந்ததுனால அவர்கள் எல்லாருக்குமே ஆறுதல் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதில் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sister Vimala Devi, Mistress M Janet, Mistress Jebarani, Mistress Geetha Ponkala, Mistress M Manonmani, Sister S Ruth Anusha, Mistress Seeba Durai, Miss Reena, Mistress I Jaya Sobial, Mistress Rachel Ponrani, Miss J Subitha, Mister H Helen Raj, Mistress I Ruben, Miss P Subha, Mistress T Golda, Mistress J Ranjitha, Mister F Glot, Mistress S Helen Victoria, Mistress P Stella Raj, Mistress G Indumathi, Mistress Roslin Thomas, Mistress A Christy, Mistress A Lydial Suganth, Mistress Kanisha, Mistress A Jemibai, Mistress Manoharan B, Mistress Nova, Mistress G Matilda, Mistress J Reena, Mistress Jaya D, Mistress P Betsy Vinolia Shamu, Mistress A Mabel Manonmani, Mistress N M Jothi, Mistress Benita, Mistress Belsy Jaba, Bro Antony Jayakumar, Mistress S Jayanthi Jasmine, Mistress Rajeswari Christian, Mistress S Esther Rajathi, Mistress A Selvamani Ebenezer, Mistress J Ruby Stella, Sister D Esther Rani, Mistress P Annamal Dolphia, Mistress P Ambika. So இவ்வளோ தான் ப்ரைஸ் வாங்கினவங்களுடைய லிஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, இந்த வருடத்திற்கான அந்த மெகா வேதாகமம் எழுதும் தேர்வு பகுதிகள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 85 பேர் வந்து அந்த மெகா வேதாகமம் எழுதும் தேர்வுக்கான அந்த பகுதிகளை எழுதி அனுப்பியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது ஒரு அப்டேட் வேணும் அப்படின்னு சொன்னால் 8608833150 என்ற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் அனுப்பலாம். ஏதாவது உங்களுக்கு இந்த போட்டியை பற்றி ஏதாவது டவுட் இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா 8608833150 மற்றும் 8608096748 இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சரியா? ஸோ இப்போவும் வந்து டைம் இருக்குது, இன்னும் ஒரு 5 மாதம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 5 மாதத்துலேயும் நீங்களும் எழுதி இதே மாதிரி பரிசுகள் வாங்கலாம். சரியா? ஸோ நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். So thank you.